அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம முகலாய பேரரசில் பாபரை பற்றியும் ஹுமாயூனை பற்றியும் பார்த்துட்டோம். ஹுமாயூனுக்கு அப்புறம் ஷெர்ஷா சூர் அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வர்றாரு. இவர் வந்துட்டு ஒரு முகலாயர் கிடையாது, சூர் வம்சத்தைச் சேர்ந்த மன்னர். ஹுமாயூன் அவர்கள் வங்காள படையெடுப்பை மேற்கொண்ட பொழுது இவர் வந்து நான் பீகாரை கைப்பற்றி உங்களுக்கு வந்துட்டு 1 லட்சம் கப்பம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை நம்பி ஹுமாயூன் வந்து அவரை விட்டு வந்திருப்பார். ஆனால் அதுவே அவருக்கு பெரிய ஆபத்தாயிருச்சு. மறுபடியும் 1539 சவுசாங்கிற இடத்துல நடந்த போர்லையும் 1540 கன்னோசிங்கிற போர்லையும் ஹுமாயூனை வந்து தோற்கடிச்சிருவார். இவ்வாறு இந்த போர் வெற்றிகளின் மூலம் சூர் வம்சத்தை இந்தியாவில் இவர் நிலைநிறுத்திடுவார். இவரை பற்றி இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இவருடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா ஃபரீத். இவர் ஆப்கானின் சசாராம் பகுதி மன்னன் உசேன் என்பவரின் மகனாவார். இவருக்கு ஜோன்பூர் கவர்னராக இருக்க ஒருத்தர் வந்து ஷெர்கான் என்ற பட்டத்தை வந்துட்டு கொடுக்குறாரு. ஷெர்கான்னா என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா புலியை வென்றவர்னு அர்த்தம். பீகார் ஏரியாவை கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் இவர் தன்னை வந்து ஷெர்ஷா என அழைத்து கொண்டார். மேலும் இவர் வந்து கலை கட்டிடக்கலையில் வந்து சிறந்து விளங்குறாரு. பீகாரில் பார்த்தீங்கன்னா சசாரம் கல்லறை இவருடைய கல்லறை தான், அதை கட்டுறாரு. அதுக்கப்புறம் டெல்லியில் புராணா கிலாங்கிற கட்டடத்தை கட்டுறாரு. இந்த ரெண்டு கட்டடமுமே இவருடைய கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. 1537 வங்காளத்தை கைப்பற்றுறாரு. அதாவது ஹுமாயூன் ஆட்சி செய்த பகுதியை கைப்பற்றுறதுக்கு முன்னாடியே அவர் வந்துட்டு தன்னுடைய பலத்தை வங்காளத்தில் உறுதிப்படுத்துகிறாரு. 5 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஷெர்ஷா சூர் அவர்கள் கிபி 1545 மரணமடைந்தார். ஒரு 5 வருஷம் அவர் ஆட்சி பண்ணியிருப்பார். இவரை வந்துட்டு நம்ம அக்பரின் முன்னோடி என்று அழைக்கின்றோம். அதுக்கப்புறம் அவருடைய போர் வெற்றிகளை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சவுசா போரையும் கன்னோசி போரையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் ஸ்டார்டிங்லேயே. கிபி 1545 பண்டேல்கண்டுங்கிற இடத்துல படையெடுக்கிறாரு. இந்த படையெடுப்பு தான் அவரோட கடைசி படையெடுப்பு. அதோடு வந்து இவர் இறந்து போயிடுவார். கலிஞ்சார் கோட்டையை கைப்பற்றும் பொழுது அங்கே ஏற்பட்ட எதிர்பாராத வெடி விபத்தில் இவர் வந்து இறந்துருவார் அப்படிங்கிறாங்க. அடுத்து இவருடைய நிர்வாகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இவருடைய உயர்மட்ட குழுவான உலேமாக்கள் என்றழைக்கப்படுகின்ற ஒரு குழுமத்தோட ஆலோசனையாக இவர் வந்து கேட்க மறுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இவருடைய அமைச்சரவை குழுவை பற்றி சொல்லியிருக்காங்க. இவருடைய அமைச்சரவையில் என்னென்ன அமைச்சர்கள் இருந்தார்கள் அப்படின்னு. இது எக்ஸாமில் மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. திவானி விசாரத் வரவு மற்றும் செலவு. இதை எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா வரவு செலவு வந்து விசாரிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திவானி ஆரிஸ் இராணுவ பொறுப்பாளர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இராணுவ பொறுப்பாளர்னால் ஆர்மி தானே இராணுவம்னா, அதனால் வந்து ஆரிஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திவானி ராசாலத் வெளியுறவு மற்றும் தூதரகம், அதாவது ராசா வந்து வெளியூருக்கு போகிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து திவானி இன்சா, அரசாணைகள் மற்றும் கடித போக்குவரத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்ச்சு பை இன்ச்சாக கடிதத்தை நம்ம படிக்கணும், அரசாணையை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் இவருடைய திட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாலைகளை வந்து புதுப்பிக்கிறாரு, அதாவது பழைய சாலையை சீரமைக்கிறாரு, பட்டா வழங்குறாரு, நஞ்சை புஞ்சை நிலமாக பிரித்து அதை வந்து ஏழை மக்களுக்கு ஏற்றாப்படி அளவீடுகள்லாம் முறைப்படுத்தி பட்டா வழங்குறாரு. அடுத்து ஒற்றர் முறை இவருடைய ஆட்சி காலத்தில் இருக்குது. அடுத்து வந்து இளைப்பாறும் விடுதிகளை வந்து அமைக்கிறாரு. இப்போ வந்து பயணியர் நிழற்குடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த லாங் ட்ராவல், அப்புறம் அந்த பில்கிரிமேஜ் சொல்லுவாங்கள்ல, பாத யாத்திரை அந்த மாதிரி போகும்போது அவங்க இளைப்பாறுறதுக்காக இந்த மாதிரி வந்து கட்டுறாரு. மக்களுக்கு நன்மை பயக்கும் நிறைய திட்டங்களை வந்து செய்கிறாரு. அதே மாதிரி இராணுவம் இருக்குது பார்த்தீங்களா, இராணுவத்தில் வந்து இந்த காலாட்படை, குதிரைப்படை இதெல்லாம் இருக்கும். அந்த காலாட்படை வீரர்களுக்கு அட்டண்டன்ஸ் ரிப்போர்ட்டெல்லாம் இவர் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாரு. அதே மாதிரி அலாவுதீன் கில்ஜியை இவர் ஃபாலோ பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த குதிரைக்கு சூடு போடுற தாக்கு முறை ஃபாலோ பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நாணயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நாணயங்கள் முறையெல்லாம் மாற்றி அதை இவர் வந்து சீரமைக்கிறாரு. ஏன்னா நம்ம முகமது பின் துக்ளக்கில் வந்து படிச்சிருப்போம், அவர் வந்து நாணய முறையை வந்து சீரமைக்காதால் செப்பு நாணயங்கள் வந்து தெருவில் கொட்டி கிடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த மிஸ்டேக்கை இவர் பண்ணல. இவர் வந்து நாணய முறையை மாற்றி அதில் வந்து தன்னுடைய பெயரை வந்து தேவநாகரி முறையில் அச்சிடுறாரு. அதனால் இவர் வந்து நவீன நாணய முறையின் தந்தைன்னு சொல்கிறாங்க. பாபர் முகலாய ஆட்சியை ஏற்படுத்தி ஒரு 5 வருடம் இருந்திருப்பார். அவரால் நிர்வாக முறையோ இல்லை வேறு கட்டிடக்கலை முறையோ அவரால் எதுவுமே செய்கிறதுக்கு அவருக்கு வந்து டைம் இல்லை. ஏன்னா 5 வருஷம் அதுக்கு இடையிலே ஒரு 3 போரை வந்து அவர் ஃபேஸ் பண்ணார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஹுமாயூன் ஆட்சிக்கு வந்தார். ஹுமாயூன் ஆட்சிக்கு வந்தனால அவங்க தம்பிங்களால் அவருக்கு பெரிய பிரச்சனை, அவராலேயும் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து ஷெர்ஷா சூரும் வந்து நாட்டை கைப்பற்றார். அதுக்கப்புறம் வந்து அவர் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்று ஒரு வருஷம்தான் அவரால் இது பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் அவராலையுமே வந்து கட்டிடக்கலையில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆனால் ஷெர்ஷா சூர் வந்து நிர்வாகத்துலேயும் சரி, கட்டடக்கலையும் சரி, நாணயவியல்லையும் சரி, சாலைகளை சீரமைக்கிறதுலேருந்து, ஒற்றர் முறையிலேருந்து, அமைச்சரவை முறையிலேருந்து எல்லாமே ஒரு கம்ப்ளீட்டாக பின்னாடி வர்றவங்களுக்கு முன்னாடியே ஒரு அச்சாணிட்டது போல் அவர் ஒரு முன்னோடியாக இருந்திருக்காரு. அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான் போன்றோர் கட்டிடக்கலையிலும் நிர்வாகத்திலும் சிறந்து விளங்கியதற்கு ஷெர்ஷா சூரும் ஒரு காரணம்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூர் வம்ச அரசரான ஷெர்ஷாவை பற்றி பார்த்தோம். அடுத்த காணொலியில் முகலாய பேரரசரான அக்பரை பற்றி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த காணொலியை பார்த்தமைக்கு நன்றி. டிஎன்பிஎஸ்சி படிக்கின்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.